கிளம்பிட்டீங்களா?
ம்.
கிளம்பியாச்சு, ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. All the best, all the best. ஸ்கூலுக்கு போய் யார் நல்லா பாத்துக்குவீங்க?
அம்மா அப்பா.
முதல் நாள் ஸ்கூலுக்கு போறீங்க. நீ எத்தனாவது போற?
ஃபிஃப்த்து.
ஃபிஃப்த்து. நீ?
மூணாவது.
மூணாவது. ஓகே, ரெண்டு பேரும் நல்லா படிச்சு யாரை பாத்துக்கணும்?
அம்மா அப்பாவை.
அம்மா அப்பா பாத்துக்கணும். நேற்று என்கிட்ட என்ன பேக் கேட்டீங்க?
டோரா புஜ்ஜி பேக்.
பேக் கேட்டீங்களா அண்ணா? அதுக்கு தான் இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் காலையிலே வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால தான் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போறீங்க, உங்களை என்கரேஜ் பண்ணுங்கிறதுக்காக இந்த உனக்கு இது,
வாங்கிக்கோ.
இந்த டோரா புஜ்ஜி பேக். ஓகேவா? சூப்பரா.
ம்.
இந்தாங்க, அப்படியே இந்த நோட்டு எல்லாம் வாங்கிட்டான் அண்ணா. இந்த உனக்கு, இந்த உனக்கு, இந்த பாக்ஸு உனக்கு பாக்ஸு, இந்த உனக்கு ஒரு ஸ்கேல் பென்சில் ரப்பர், இது உனக்கு ஒன்று, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று.
ம்.
நல்லா படிச்சு என்ன செய்யணும்?
அம்மா அப்பா பார்த்துக்கணும்.
நல்லா பார்த்துக்கணும். ஓகேவா? பிடிச்சிருக்கா?
ம்.
புது பேக்ல எடுத்துட்டு போ. பேக் இல்லைன்னு சொன்னீங்களா அண்ணன்ட்ட, அதனால பேக் வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
டோரா புஜ்ஜி பேக் கேட்டீங்களா, அதனால அதே பேக் வாங்கிட்டு போ.
ம்.
பேக் உனக்கு பிடிச்சிருக்கா? ஸ்கூல்ல போய் எந்த சேட்டையும் பண்ணக்கூடாது. வீட்டுல எப்படி அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்கிறீங்க, அதே மாதிரி ஸ்கூல்லையும் போய் நல்லா படிச்சுக்கணும். ஓகேவா? நீ ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் தொடங்குது, குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ள குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக நேராக இவங்களை தேடி வந்தேன். அப்பாவுக்கு கண்ணு தெரியாது, அம்மாவுக்கும் கண்ணு தெரியாது. ரெண்டு பேராலையும் குடும்பத்தை ரன் பண்றது கஷ்டம். அதுவும் அப்பா ஊதுபத்தி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரு. பண்ணிட்டு இருக்கிறது ஒரு ஆக்சிடென்ட்ல ஒரு பாவம் உட்காந்த இதாயிட்டாரு. அவரால் இப்ப நடக்கவே முடியாத ஸ்டேஜ். அவங்க அம்மா தான் போய் ஊதுபத்தி வித்து பிள்ளைங்களை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களாலையும் இப்ப போக முடியல, குழந்தைங்க வச்சுக்கிட்டு பார்க்க முடியல, சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கனால. அதனாலதான் இவங்களை தேடி வந்து உதவி செய்யறேன். நிறைய பேர் இப்ப உதவி கேட்குறீங்க. எல்லாராலையும் எல்லார் உதவியும் செஞ்சிட முடியாது.
நீ ம்.
என்னாலே அதே மாதிரிதான், என்னாலே எல்லாருக்கும் உதவி செஞ்சிட முடியாது.
ஆமா.
இந்த மாதிரி குடும்பத்தை தூக்கி விடணும், இவங்களை என்கரேஜ் பண்ணணும். இந்த மாதிரி குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட அவங்க பாருங்க ஒரு பேக் இல்லாம கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி யாராவது இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா பண்ணித்தரேன். நிறைய பேர் உதவி கேட்குறீங்க, என்னால எல்லாருக்கும் செய்ய முடியல, அது வருத்தமா தான் இருக்கு. எனக்கு செய்யணும்னு ஆசை தான், ஆனா என்னால செய்ய முடியல. நான் தேடி வந்து ஏன் உதவி பண்றேன்னா, இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களும் நேர்ல வந்து பார்த்து நானே உதவி பண்ற காரணம், இவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு அடுத்த வேலை சாப்பாடு கஷ்டப்படுறாங்க, அடுத்த ஒரு ஸ்கூலுக்கு போகணும்னா கஷ்டம். அவங்க அம்மாட்ட கேட்டேன், ரொம்ப பேக் கூட இல்லாம கஷ்டப்படுறோம். அதனால இவங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அதே மாதிரி உங்க வீட்டு பக்கமும் நிறைய பேர் இருப்பாங்க. இதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி யாராவது பக்கத்துல உள்ளவங்க உதவி பண்ண நினைச்சா அவங்க வீட்டு பக்கத்துல யாராவது கஷ்டப்படுறவங்க இருந்தா கண்டிப்பா போய் உதவி பண்ணுங்க, அவங்களையும் என்கரேஜ் பண்ணுங்க. கவலைப்படாதீங்க, நல்லா படிப்பாங்க, உங்களை நல்லா பாத்துக்குவாங்க.
ம், சரியா? சந்தோஷமா உங்களுக்கு? பேக் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன்.
சந்தோஷம்.
நீங்க கேட்ட மாதிரியே பேகு இப்போ என்னென்ன கேட்டீங்களோ எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். ஓகேவா? கவலைப்படாம தைரியமா இருங்க, நல்லா படிச்சு உங்களை பார்த்துக்குவாங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. ஏன்னா ஒரு வருஷமா, ஏற்கனவே ஒரு வருஷமா சொன்ன மாதிரி நீங்க தொடர்ந்து நீங்களே எனக்கு உதவி பண்ணிட்டு வரீங்க.
ரொம்ப நன்றி.
நிச்சயமா அது நீங்க உங்க குடும்பம் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேண்ணா.
நீங்க எல்லாம் நல்லா இருந்தாலே போதும், எனக்கு வேற ஒண்ணும் வேணாம். உங்க பிள்ளைங்கள கண்டிப்பா நல்லபடியா முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அவங்க நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்க வச்சிடலாம்.
கேட்டதெல்லாம் மாமா வாங்கி தராங்களா இல்லையா? அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம். என்ன காரியம்?
படிக்கணும்.
நீங்க திருப்பி எங்களுக்கு வாங்கி தர தேவையில்ல, நல்ல முறையில படிச்சாவே போதும்.
ஆமா, அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு நீங்க நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போனாதான் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பா அம்மாவை பாத்துக்கணும். சரியா? பாத்துக்குவீங்களா? அப்பா வந்து அப்பாவுக்கு அம்மாவுக்கு ரெண்டு பேருக்குமே பார்வை கிடையாது. அப்பா வந்து நல்ல வியாபாரம் பண்ணிட்டு, ஊதுபத்தி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல அவரால் நடக்க முடியாத ஸ்டேஜுக்கு ஆயிட்டாரு. ஒரு குடும்பமே வந்து கீழே வந்துட்டாங்க. அதனால இந்த பிள்ளைங்களோட படிப்பு பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி குடும்பங்களை தேடி வந்து நான் உதவி பண்றேன். என்கிட்ட நிறைய பேர் உதவி கேட்குறீங்க, எல்லாரும் பண்ணணும்னு ஆசை தான் என்னால், ஆனால் பண்ண முடியல. ஏன் இவங்கள மாதிரி ஆளுங்கன்னா இவங்களை கை தூக்கி விட்டா போதும், இவங்க முன்னுக்கு வந்துருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு அடுத்த உதவி பண்றதுக்கு யார் இருக்காங்களா உங்களுக்கு உதவி பண்றதுக்கு?
இல்லைண்ணா, யாரும் இல்லைண்ணா.
கேட்டீங்களா? அதனாலதான் இவங்கள நான் தேடி வரேன். எல்லாராலையும் எல்லாராலையும் ஜெயிக்க முடியும். எல்லாருமே தாமே நம்பிக்கை வைங்க. அதே மாதிரி இந்த மாதிரி குடும்பம் ஒவ்வொரு வீட்டு பக்கமும் இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் போய் தூக்கி விட்டா போதும், இந்த மாதிரி குழந்தைங்கள வாழ வச்சிடலாம். நம்ம இவங்களை வாழ வைக்கிறனால அந்த குடும்பத்தையே வாழ வைக்கிறதுக்கு சமம். அதனால எல்லாருமே எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. அதை மட்டும் ரெக்வஸ்ட் கேட்கிறேன். முதல் நாள் பள்ளிக்கூடம் போறாங்க, எல்லாரோட பிளெஸிங்ஸும் இந்த குழந்தைங்களுக்கு இருக்கும்னு நானும் வேண்டிக்கிறேன். முதல் நாள் ஸ்கூலுக்கு போறீங்கல்ல, நல்லா இனிப்போட சாப்பிட்டுங்க.
படிச்சு பெரியவராகி உங்களை மாதிரி எல்லாத்துக்கும் உதவி செய்யணும்.
உதவி செய்வியா? ம், நல்ல பையன் தான். நீ
நானும் உதவி செய்வேன் எல்லாருக்கும்.
என்ன செய்வ?
நானும் எங்கள் அண்ணனை மாதிரி உதவி செய்வேன் எங்கள் அண்ணன்.
எல்லாருக்கும் உதவி பண்ணுவியா? இப்ப நீங்க ஆல்ரெடியும் உங்க அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருமே உதவி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. நீ எல்லாருக்கும் இதே மாதிரி உதவி பண்ணுங்க. Good bye.